வீட்டில் இருக்கிற பொண்ணுங்க எல்லாரும் நல்ல குடும்பத் தலைவிகள், ஆனா வேலைக்கு போறவங்க எல்லாரும் ஒழுக்கம் கெட்டவங்கன்னு ஒரு நெனப்பு காலம் காலமா நம்ம மனசுல ஊறி போயிருக்கு. பொண்ணுங்க வயல் வேலைக்கு போறதை ஏத்துக்கிற இதே சமூகம் ஊரை விட்டோ இல்ல நாட்டை விட்டோ வேலைக்கு போனா மட்டும் அதை ஒரு ஒழுக்கம் கெட்ட விஷயமா பாக்குது. ஒரு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கணவன் குழந்தைங்கன்னு வாழ்ற ஒரு பெண் வேற வழியே இல்லாம அவங்கள நேசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறா. அந்த அடிமைத்தனத்தை கற்புக்கரசின்னு சொல்லி பாராட்டுறாங்க. வேலைக்கு போற பொண்ணுங்க நிறைய ஆண்கள் கூட பழகுறதால லவ்ல விழுறதுக்கும் தப்பான உறவு வச்சுக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் கிடைக்குது. அதனால தான் ஒர்க்கிங் விமனா கெட்டவங்களா இந்த சமூகம் பார்க்குது. ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற பொண்ணுங்களும் மற்ற ஆண்கள் கூட ரகசியமா தொடர்புல இருக்காங்க. வெளிநாட்டுல வேலை செய்யற பொண்ணுங்களும் மற்ற ஆண்களை நெருங்க விடாம வாழ்றாங்க. ஸோ ஒருத்தரோட ஒழுக்கம், குணம் இதெல்லாம் வேலைக்கு போறதுனாலயோ இல்லை வீட்டுக்குள்ள இருக்கிறதுனாலயோ முடிவு செய்யப்படுறது இல்லை. வாய்ப்புகள் தான் அதை முடிவு பண்ணுதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.